தற்போதைய அண்மை செய்தி, அமித்ஷா தலைமையில் பாஜக மைய குழு கூட்டம் தற்போது துவங்கி இருக்கக்கூடிய அண்மை நிகழ்வை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். அமித்ஷா அவர்களுடைய வருகை மற்றும் நிகழ்ச்சி விவரங்கள் அடங்கிய அண்மை செய்தி. அமித்ஷா தலைமையில் தற்போது பாஜக மைய குழு கூட்டம் துவங்கியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான் மதுரையிலிருந்து. வணக்கம் சல்மான், தற்போது கூடியிருக்கக்கூடிய மையக்குழு கூட்டம் குறித்தான கூடுதல் விவரங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் தொடர்பாக புதிய பாஜக மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டதை அடுத்து மத்திய உள்துறை அமித்ஷா முதல் முறையாக மதுரையில் நடைபெறக்கூடிய பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் அதில் பங்கேற்பதற்காக மதுரைக்கு வருகை தந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இன்று மாலை நான்கு பதினைந்துக்கு மணிக்கு மேலாக மதுரை ஒத்தக்கடை பகுதியில் இருக்கக்கூடிய வேலம்மாள் மருத்துவமனை திடலில் அந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெறுகிறது. அதற்கான முன்னேற்பாட்டு பணிகளும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்த மட்டிலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநில மற்றும் பகுதி அதே போன்று அணி நிர்வாகிகள் நேரடியாக கலந்து கொண்டு இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கு பெறுகிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது சரியாக ஒரு பதினைந்து நாற்பத்தி ஐந்து மணிக்காக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனத்திற்கு வந்திருந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தற்பொழுது சாமி தரிசனம் முடித்துவிட்டு சிந்தாமணி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தனியார் தங்கு விடுதிக்கு வருகை தந்த நிலையில் அங்கு பாஜக மாநில மையக்குழு நிர்வாகிகள் கூட்டமானது தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. அந்த கூட்டத்தை பொறுத்த மட்டிலும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை, அதே போன்று தமிழ் முன்னாள் தலைவர்களான தமிழிசை சவுந்தரராஜனும், அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மாநில அளவிலான அந்த மையக்குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு மத்திய அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையிலான அந்த மையக்குழு ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று வருகிறார்கள். இந்த கூட்டம் என்பது தமிழகத்தில் நடைபெறக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்னவாக இருக்கும் என்பது குறித்தான ஆலோசனை நடைபெறக்கூடிய ஒரு கூட்டமாக தான் அமைந்திருக்கிறது. இந்த கூட்டத்தில் தான் கூட்டணி கட்சிகளுடைய நிலைப்பாடு என்ன என்பது குறித்தும், கூட்டணி கட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அளிக்கப்படக்கூடிய முக்கியத்துவம் குறித்தான அந்த ஆலோசனைகளும் நடைபெறுவதற்கான அந்த அந்த ஆலோசனை ஈடுபட உள்ளதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தெரியப்படுகிறது. அதே போன்று முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு முக்கிய பதவிகள் வழங்கப்படுவது தொடர்பாகவும், அதே போன்று பாஜக தற்பொழுது தென் மாவட்டத்தை அடிப்படையாக தன் தென் மாவட்டத்தை மையப்படுத்தி அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை நோக்கி நகர்வதற்கும் அந்த பாஜக மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் எந்தெந்த தென் மாவட்டங்களில் எந்தெந்த பகுதிகளில் பாஜகவிற்கு முக்கியத்துவம் கிடைக்கும், அங்கு எப்படி மக்களுடைய ஆதரவு இருக்கும் என்பது குறித்தும், கூட்டணி கட்சிக்கு எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த தொகுதிகளுக்கு சீட்டுகள் ஒதுக்கலாம் என்பது குறித்தான அந்த ஆலோசனையும் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போன்று பாஜக மாநில அளவிலான நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமும் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் என்பது குறித்தான அந்த ஆலோசனைகளும் நடத்தப்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்தமாக மதுரையில் நடைபெறக்கூடிய அந்த பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு முன்னதாக பாஜக மாநில அளவிலான மத்திய குழு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமும் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. சூர்யா.
தற்போது அமித்ஷா தலைமையில் துவங்கியிருக்கக்கூடிய பாஜக மையக்குழு கூட்டம் மற்றும் பங்கேற்போர் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சல்மான்.